Hello everyone, இன்னைக்கு இங்கிலீஷ் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நோ மென் ஆர் ஃபாரின். ஓகேவா? சோ இந்த போயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு டென்த் ஸ்டாண்டர்ட் புக்ல இருக்கு. சோ இந்த போயம் எழுதுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சோ ஜேம்ஸ் ஃபால்கனர் கிர்கப் அப்படிங்கிறவர் தான் எழுதியிருப்பாரு. ஓகே, சோ இந்த இவரோட டைம் பீரியட் அப்படின்னு பாத்தீங்கன்னா nineteen eighteen to two thousand nine. எயிட்டீனோட நம்பரை மல்டிபிளா வரும் பாருங்க, நைனோட மல்டிபிளா இருக்கும், எயிட்டீன் நைன். ஓகேவா? ஜேம்ஸ் ஃபால்கனர் கிர்கப் அப்படிங்கிறவர் பிறந்திருப்பாரு. சோ இவர் வந்து ஒரு English poet, translator and travel writer. இவர் ஒரு டிராவல் ரைட்டரும் கூட அப்படின்னு சொல்றாங்க. சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது பயோகிராபிஸ் எழுதி சாரி முப்பது புக் எழுதியிருப்பாரு. அந்த புக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோபயோகிராபிஸ், நாவல்ஸ், பிளேஸ் இந்த மாதிரி எல்லாமே அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் சோ அவரோட கிர்கப் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் எழுதின அவரோட ஃபர்ஸ்ட் புக் ஆஃப் போயட்ரி என்ன அப்படின்னா the drowned sailor at the downs அப்படின்னு ஒண்ணு எழுதியிருப்பாரு. அது அவரோட அந்த ஃபர்ஸ்ட் போயட்ரி வந்து எப்ப பப்ளிஷ் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல பப்ளிஷ் ஆயிருக்கும். இது நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம், இண்டிபெண்டன்ஸ் கிடைச்ச இயர்லயே அதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். The drowned sailor at the downs அப்படிங்கிற போயட்ரிய கிர்கப் வந்து ஃபர்ஸ்ட் இவரோட ஃபர்ஸ்ட் போயட்ரி வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அண்ட் இவரோட ஹோம் டவுன் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுத் சீல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சோ அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்க சென்ட்ரல் லைப்ரரியில வந்து இவரோட ஒர்க்ஸோட கலெக்ஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த சென்ட்ரல் அந்த சவுத் சீல்ஸ்ல இருக்க சென்ட்ரல் லைப்ரரியில தான் வச்சிருக்கிறதா சொல்றாங்க. அடுத்து இவரோட டைம் பீரியட் சேர்ந்த அந்த ஆர்டிஃபேக்ட்ஸ் எல்லாமே வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா ஆஹ் ஜப்பான்ல, அதாவது ஜப்பான்ல இருக்கும்போது ஓகேவா, அது எல்லாமே வந்து எங்க வச்சிருக்காங்கன்னா ஒரு நியர்பை மியூசியம்ல வச்சிருக்காங்க. ஓகேவா? சோ அந்த ஜப்பானை சேர்ந்த இவர் காலத்தை சேர்ந்த அந்த ஆர்டிஃபேக்ட்ஸ் எல்லாமே ஒரு நியர்பை மியூசியம்ல வந்து வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இவரோட லாஸ்ட் வால்யூம் ஆஃப் பொயட்ரி வந்து எப்ப பப்ளிஷ் ஆயிருக்கும் அப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்ல. சோ இவரோட ஃபர்ஸ்ட் பொயட்ரி வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல, இவரோட லாஸ்ட் பொயட்ரி வந்து பாத்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்ல வந்து பப்ளிஷ் ஆயிருக்கும். யாரு பப்ளிஷ் பண்ணிருப்பாங்க அப்படின்னா ரெட் ஸ்குவரல் பிரஸ் அப்படிங்கிறவங்க தான் இதை பப்ளிஷ் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? அண்ட் இதை பப்ளிஷ் பண்றதுக்காக அந்த சவுத் சீல்ஸ்ல அந்த சென்ட்ரல் லைப்ரரி இருக்கு இல்லையா, அங்க வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் கூட லான்ச் பண்ணியிருந்ததா சொல்றாங்க. ஓகேவா? So James Falconer Kirkup. Okay, so இவரை பத்தி இதுதான் கொடுத்திருக்காங்க. சரி, ஓகே, போயம்குள்ள போலாம். ஓகே, சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் அதுல என்ன இந்த போயம்ல வந்து என்ன இருக்கு அப்படிங்கறத பத்தி லைட்டா கொடுத்திருப்பாங்க.
Okay, read on the poem to know why we must not hate our brethren அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அதாவது நம்ம கூட இருக்கவங்க, ஓகேவா, ஃபெல்லோஸ். ஏன் நம்ம வந்து ஏன் இன்னொருத்தவங்களை வந்து ஹேட் பண்ணக்கூடாது, ஓகேவா? ஆஹ் ஏன் அப்படின்னா ஆஹ் அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து வேற நாடு இல்ல நம்ம பேசுற மொழி இல்லாம வேற மொழி பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு நம்ம கூட இருக்க ஃபெல்லோஸ் வந்து எப்பவுமே வெறுக்க கூடாது அப்படிங்கறது வந்து இந்த போயம்ல சொல்றாங்க. ஓகே, அண்ட் இந்த போயட் வந்து இந்த போயம்ல வந்து எதை நமக்கு ரிமைண்ட் பண்ணுவாரு அப்படின்னா, எல்லா மக்களுமே சிமிலர் தான், ஓகேவா, எல்லாருமே ஒண்ணுதான், எல்லாமே வந்து பார்த்தோம்னா நம்ம பிரதர்ஸ் மாதிரிதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அண்ட் இந்த போயம் முடியறப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா, சோ நமக்குள்ள சோ இப்படி எல்லாருமே ஒண்ணு அப்படிங்கும் போது நமக்குள்ள ஃபைட் பண்ணிக்கிறது வந்து ரொம்பவே அன்நேச்சுரல் அப்படின்னு சொல்லி, அது எந்த அளவுக்கு வந்து அன்நேச்சுரல் அப்படிங்கறதெல்லாம் இந்த போயம்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாரு. ஓகே, சோ இந்த போயம்ல பாத்தீங்கன்னா, remember no men are strange and no countries are foreign. Okay, so remember பண்ணிக்கோங்க. சோ யா எந்த யாருமே வந்து ஸ்ட்ரேஞ்ச் கிடையாது, எந்த கண்ட்ரியுமே ஃபாரின் கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. Beneath all uniforms a single body breathes like ours. ஓகேவா, அதாவது அதாவது இப்போ நமக்கு சோல்ஜர்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆர்மி இதெல்லாம் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு நாட்டிலையும் வேற வேற யூனிஃபார்ம் போடலாம், ஓகேவா. ஆனா அந்த யூனிஃபார்முக்குள்ள இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மள மாதிரியே பிரீத் பண்ணக்கூடிய ஒரு உயிர் தான், ஓகேவா. சோ லைக் அவர் நம்மள மாதிரிதான் அவங்களும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. The land our brothers walk upon is earth like like this. So இந்த லேண்ட், அதாவது நம்ம எல்லாம் நடக்கிறோம் இல்லையா, நம்ம பிரதர்ஸ் எல்லாம் நடக்கிறாங்க இல்லையா, அதுவும் இந்த மாதிரியான ஒரு லேண்ட் தான். ஆஹ் சோ அதுலதான் நம்மளும் வந்து என்ன ஆகுறோம், இறந்தாலும் நம்ம என்ன பண்றாங்க, இந்த நிலத்துக்கடியில தானே நம்மள புதைக்கிறாங்க, ஓகேவா. சோ நம்ம வந்து நடக்கிறது மேபி நம்ம என்ன சொல்றோம், வேற வேற நாடு, ஆஹ் இல்ல நம்ம நிலம் இது அவங்க நாடு அப்படின்னு சொல்லி லேண்டாலாம் பிரிக்கிறோம் இல்லையா. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம நடக்கிற இந்த லேண்டு, ஓகேவா, ஆஹ் அதுவும் அவங்க நடக்கிற லேண்டும் இதே மாதிரிதான் இருக்கும். அதே மாதிரிதான் அந்த லேண்ட்ல தான் நம்ம நம்மளை புதைக்கிறது எங்க, கடைசியில இந்த இடத்துலதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. They too aware of sun and air and water. So அவங்களுக்குமே என்னெல்லாம் தெரியும், சோ இந்த சூரியனு, காத்து, வாட்டர், ஓகேவா. சோ இது எல்லாமே எல்லா நாட்டிலையும் ஒரு நம்ம ஒரு ஒரே இதை தான் வந்து ஷேர் பண்ணிக்கிறோம். ஏன்னா சூரியன் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கு தனித்தனியா இருக்கா, காத்து ஒவ்வொரு நாட்டுக்கு இருக்கா, இல்ல இல்ல. சோ அது எல்லாத்துக்கும் பொதுவுதான் இல்லையா. சோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் பொதுவானதா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
So are fed by peaceful harvest. So நம்மள மாதிரிதான் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அக்ரிகல்ச்சரல் ஹார்வெஸ்ட் பண்ணி. சோ பீஸ்ஃபுல் டைம்ஸ் அப்படின்னா பீஸ்ஃபுல் ஹார்வெஸ்ட்னா என்னன்னா போரெல்லாம் எதுவும் நடக்காம இருக்கப்போ, ஓகேவா, போரெல்லாம் இல்லாதப்போ அவங்களும் நம்மள மாதிரிதான் என்ன பண்ணுவாங்க, அமைதியான முறையில சோ அக்ரிகல்ச்சர் பண்ணி அது மூலமா அவங்களுக்கான உணவு கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி போர் வரும்போது நாம எப்படி கஷ்டப்படுவோமோ சோ அதே மாதிரிதான் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுவாங்க. So are fed by peaceful harvest and by war's long winter starved அப்படின்னு சொல்லியிருப்பார். சோ ஒரு பீஸ்ஃபுல்லான டைம்ல அவங்களும் நம்மள மாதிரி ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. சோ போர் காலங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களும் நம்மள மாதிரிதான் சஃபர் ஆவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. Their hands are ours and in their lines we read a labor not different from our own அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சோ ஹார்ட் லேபர்னா என்னன்னா நம்ம வேலை செய்யறவங்க இல்லையா? சோ வேலை செய்யறவங்க கைகள், அவங்க கைகளும் நம்மளோடது மாதிரிதான். சோ அவங்க செய்யற ஹார்ட் ஒர்க்கும் நம்ம ஹார்ட் ஒர்க்கும் வித்தியாசம் கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. Remember they have eyes like ours that wake or sleep. Okay, so அவங்களுக்கும் நம்மள மாதிரிதான் கண்கள் இருக்கு. சோ எந்திரிக்கிறது, தூங்குறது, சோ இதெல்லாம் தான் அவங்களுமே பண்றாங்க. ஓகேவா? சோ ஃபண்டமெண்டலா எல்லாருமே ஹியூமன்ஸ் தான். ஓகேவா? சோ இதெல்லாம் யூனிவர்சல் இல்லையா? சோ நம்ம நம்ம வந்து கண்ணை திறக்கிறது, தூங்குறது, ஆஹ் இது எல்லாமே வந்து எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கும். அப்ப அவங்கள வந்து நம்ம அன்பால வந்து வெல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. In every land is common life that all can recognize and understand. So இந்த மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா நிலத்திலயுமே ஒரு காமனான லைஃப் தான் வாழ்றாங்க. அதை நம்மளால ஈஸியா ரெக்கக்னைஸும் பண்ண முடியும், புரிஞ்சுக்கவும் முடியும். Let us remember whenever we are told to hate our brothers. So நம்மள வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மள யாராவது நம்ம பிரதர்ஸ வந்து ஹேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நாம தான் என்ன பண்றோம்? சோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்குள்ள வந்து ஃபைட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? நம்மளோட ஓன் பிரதர்ஸ தான் வந்து நம்ம என்ன பண்றோம், இந்த இடத்துல வந்து ஃபைட் பண்றோம். ஓகேவா? சோ அவங்கள பீட்ரே பண்றோம், கண்டம் பண்றோம். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் நம்ம நமக்குள்ளேயே தான் நம்ம பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா? சோ நம்ம நம்ம நாட்டுல எல்லாம் வந்து இப்ப நம்ம இன்னொரு எதிரி நாடு இந்த மாதிரி நாடுகளை எல்லாம் வந்து அங்க இருக்கவங்களை எல்லாம் ஹேட் பண்ணுங்க, வேற கண்ட்ரிஸ் சேர்ந்தவங்க நம்ம ஹேட் பண்றது, அந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு நமக்கு சொல்லப்படுது அப்படின்னா நம்ம தான் என்னது, so we shall disposes betray and condemn. நம்ம தான் வந்து பீட்ரே பண்றோம், எல்லாமே பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. Remember we who took arms against each other. ஓகேவா? நம்ம நம்ம ஆஹ் இன்னொருத்தங்களுக்கு எதிரா அவங்க எல்லாத்தையுமே பிரதர்ஸா தான் எடுத்துக்கிறாரு இவரு. ஓகேவா? சோ அப்ப அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எதிரா நீங்க வந்து ஆயுதத்தை தூ தூக்குறீங்க அப்படின்னா it is the human earth that we defile. ஓகேவா? நம்ம வந்து இந்த ஹியூமன் எர்த்தை என்ன பண்றோம் அப்படின்னு சொல்றாரு. சோ டிஃபைல் பண்றீங்க, சோ இம்பியூர் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. Our hells of fire and dust outrage the innocence. So நம்மளோட இந்த சோ அந்த இப்ப நம்ம எதிரி நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதிராக ஆயுதத்தெல்லாம் ஏந்தி அவங்களுக்கு அகேன்ஸ்டா பண்றோம் இல்லையா? சோ இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏர்த்தோட இன்னசென்ஸையே வந்து அதாவது ஏரோட இன்னசென்ஸையே வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுது அப்படிங்கிறாங்க, சோ அவுட்ரேஜ் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? That is everywhere our own. ஓகேவா? சோ அதாவது காத்து வந்து எல்லா இடத்துலயும் நம்மளோடதுதான் இல்லையா? சோ அதை வந்து பாத்தீங்கன்னா அதோட இன்னசென்ஸையே வந்து என்ன பண்ணுது, சோ நம்மளோட இந்த hells of fire and dust வந்து அவுட்ரேஜ் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடைசியா மறுபடியும் சொல்லுவாரு, remember no men are foreign and no countries strange. ஓகேவா? சோ யாருமே ஃபாரின் கிடையாது, அதே மாதிரி கண்ட்ரி ஸ்ட்ரேஞ்சும் கிடையாது அப்படிங்கறத சொல்லியிருப்பாரு. ஓகே, இதுல பின்னாடி அப்ரிசியேஷன் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். What is found beneath all uniforms? Okay, so எல்லா யூனிஃபார்ம்ஸ் கீழே என்ன இருக்கு? ஸோ சேம் பாடி. ஓகேவா? So same human body that is breathing beneath all uniforms. எல்லா யூனிஃபார்ம் கீழேயும் ஒரே சேம் ஹியூமன் பாடி தான் வந்து பிரீத் பண்ணிட்டு இருக்கு. What is same for every one of us? எல்லாத்துக்குமே எது சேம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் சோ நம்ம நடக்கிற அந்த பூமி, ஓகேவா, இது எல்லாத்துக்குமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. Where are we all going to lie finally? So நம்ம கடைசியா நம்ம எல்லாருமே எதுல எங்கதான் போய் நம்மள புதைப்பாங்க? பேசிக்கா வந்து அந்த பூமிக்கு அடியில தான் போக போறோம் இல்லையா? So we are going to lie beneath the earth. Okay, அடுத்து what is common for all of us அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? இந்த டே டூ அவேர் ஆஃப் அந்த லைன் கொடுத்திருக்காங்க. சோ எது எல்லாத்துக்குமே காமன் அப்படின்னு சொல்றாரு? சன்னு, ஏரு, வாட்டர், இது எல்லாத்துக்குமே காமனான ஒரு விஷயம். Okay, how are we fed? So நமக்கு எப்ப வந்து அந்த உணவு கிடைக்கும்? சோ பீஸ்ஃபுல் ஹார்வெஸ்ட் மூலமா அந்த கிடைக்கும். இங்கே கொடுத்திருப்பாங்க பாருங்க, ஃபெட் பை பீஸ்ஃபுல் ஹார்வெஸ்ட் கொடுத்திருப்பாங்க. So how are we fed அப்படின்னா பீஸ்ஃபுல் ஹார்வெஸ்ட். ஓகே, இதுல என்னென்ன சீசன்ஸ் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுல மென்ஷன் பண்ணிருக்க சீசன் வந்து பாத்தீங்கன்னா வின்டர் அப்படிங்கிற சீசன் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. Okay, their hands are ours and their lines we read, a labor not different from our known from our own. Okay, who does their refer to? So யாரு, அதாவது அவங்க கைகள் நம்ம கைகள் மாதிரி தான் சொல்றாங்க இல்லையா? இந்த இடத்துல அவங்க அப்படின்னு இன்னொருத்தவங்க யாரை பத்தி பேசுறாங்க? சோ வேற நாட்டை சேர்ந்த மக்களை பத்தி பேசுறாங்க. ஓகேவா? அது எந்த எதிரி நாடா இருக்கலாம், எப்படியும் அந்த ஃபாரின் கண்ட்ரிஸ் அவ்வளவுதான். ஓகேவா? அவங்களதான் சொல்றாங்க, அவங்களோட கைகளும் நம்மளோடது மாதிரிதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Okay, what does the poet mean by lines we read? Lines we read அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அப்படின்னா என்னன்னா அவங்க செய்யற அந்த உழைப்பு, அவங்க போடுற உழைப்பு இருக்கு இல்லையா, ஹார்ட் ஒர்க், அததான் வந்து the lines we read.
Labour not different from our own. அவங்க செய்யற அந்த உழைப்புல ஹார்ட் ஒர்க்ல பார்த்தோம் அப்படின்னா அவங்களும் நம்மள மாதிரிதான் செஞ்சிரு வேலை வந்து செய்யறாங்க அப்படின்னு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. What does not differ? எது டிஃபர் ஆகாதுன்னு சொல்றாங்க? லேபர் வந்து not differ ஆகாது, not different from our own கொடுத்திருப்பாங்க. சோ அப்ப அதுக்கு answer labour. Okay, who tells us to hate our brothers? So பிரதர்ஸ hate பண்ணுங்க அப்படின்னு நம்ம கிட்ட யாரு சொல்லுவாங்க? சோ யார் வந்து ஆஹ் நம்மள வந்து அந்த பிரதர்ஸ வந்து ஹேட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க? மோஸ்ட்லி போர்க்காலங்கள்ல தான் அந்த மாதிரி நடக்கும். ஓகேவா? சோ பேட்டில் டைம்ஸ்ல வந்து அவங்க எல்லாம் நம்ம எதிரி, சோ அவங்கள வந்து நீ ஹேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. Okay, what happens when we hate our brothers? Okay, நம்ம பிரதர்ஸ ஹேட் பண்றது என்ன மாதிரி? நம்மள நாமளே ஹேட் பண்ற மாதிரி. To hate our brothers, it is ourselves that we shall possess, betray and condemn. So ஒரு பிரதர்ஸை ஹேட் பண்றது வந்து நம்மள நாமளே வந்து பாத்தீங்கன்னா துரோகம் பண்ணிக்கிற மாதிரி, சோ நம்மள நாமளே வந்து இது பண்ற மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொல்றாரு. Okay, what do we do to ourselves? அடுத்து அதுதான் கொஸ்டின். சோ நம்ம நமக்கு என்ன பண்ணிக்கிறதா அர்த்தம் ஆகும்? சோ நமக்கு நாமே வந்து ஆஹ் டிசோன் பண்ணிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் டிஸ்போசஸ்னா என்ன? பொசஸ்னா ஓனு. சோ டிஸ்போசஸ்னா நம்மள நாமே வந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி, டிசோன் பண்ற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சீட் பண்ற மாதிரி, பீட்ரேனா ஏமாத்துறது இல்லையா, துரோகம் பண்றது. அண்ட் we condemn our selves. ஓகேவா? நம்ம நம்மளே வந்து வெறுத்துக்குவோம். ஓகேவா? அதாவது நீங்க ஒரு உங்களோட பிரதர்ஸை வந்து ஹேட் பண்றது இதுக்கெல்லாம் சமம், நம்மள நாமளே வந்து வெறுத்துக்கிற மாதிரி சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. Okay, what outrages the innocence? எது வந்து இன்னசென்ஸை வந்து அவுட்ரேஜ் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. What outrages the innocence? So என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபயர் அண்ட் டஸ்ட். ஓகேவா? சோ அதாவது நம்ம பேட்டில் எல்லாம் நடக்குது அப்படின்னா அங்க கண்டிப்பா அந்த ஃபயர் அண்ட் டஸ்ட் இதெல்லாம் இருக்கும் இல்லையா? சோ இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இன்னசென்ஸை வந்து அவுட்ரேஜ் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Okay, who are not foreign? யாரு ஃபாரின் இல்ல அப்படின்னு சொல்றாங்க? இந்த உலகத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே ஃபாரின் கிடையாது, எல்லாமே ஒண்ணுதான். Okay, what is not strange? No countries are ஸ்ட்ரேஞ்ச்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? எந்த கண்ட்ரியுமே அதர் கண்ட்ரீஸ் எல்லாம் ஸ்ட்ரேஞ்ச் கண்ட்ரீஸ் கிடையாது, மென் எல்லாம் ஃபாரின் கிடையாது. ஓகேவா? இந்த லைன்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்த்து எழுதுங்க. ஏன்னா உங்களுக்கு போயம்ல ஃபர்ஸ்ட் லைன் எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா no men are strange, no countries foreign வரும். இதே லாஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னா no men are foreign foreign no countries ஸ்ட்ரேஞ்ச்னு வரும். ஓகேவா? சோ அது மட்டும் பாத்துக்கோங்க. ஓகே, சோ இதுல என்னென்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் நமக்கே இதுல புக்ல கொடுத்திருப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்ட் எபிதெட். ஓகேவா? சோ இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்ட் எபிதெட். ஆஹ் இது எந்த லைன் நமக்கு கொடுத்திருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வின்டர் ஸ்டார்வ்டுன்னு ஒண்ணு இருந்துச்சு பாத்தீங்களா, அதை தான் டிரான்ஸ்ஃபர்ட் எபிதெட்ல கொடுத்திருப்பாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆக்சுவலி கொடுத்திருக்கிற வேர்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா அது கூட வந்திருக்க நவுனை எக்ஸ்பிளைன் பண்ணாம அந்த சென்டென்ஸ்ல இருக்க வேற ஒரு நவுனை டிஸ்கிரைப் பண்ற மாதிரி வரும். ஓகேவா? சோ அதாவது அது கூட இருக்க ஒரு அப்ஜெக்டிவ், ஏதோ ஒரு அப்ஜெக்டிவ் கொடுத்திருப்பாங்க. அந்த அப்ஜெக்டிவ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு நவுனை டிஸ்கிரைப் பண்ணும் இல்லையா? சோ அது வந்து ஆக்சுவலா எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய, டிஃபைன் பண்ண வேண்டிய நவுனுக்கு பதிலா வேற ஒரு நவுனை பத்தி டிஸ்கிரைப் பண்ணும். ஓகேவா? ஓகே, இந்த போயம்ல இந்த லைன்ல பாத்தீங்கன்னா are fed by peaceful harvest by war's long winter ஸ்டார்வ்டுன்னு ஒரு லைன் இருக்கு. இதுல இந்த ஸ்டார்வ்டு அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு எபிதெட். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா வின்டர் அப்படிங்கிற வேர்டுக்கு பக்கத்துல போட்டிருக்காங்க. ஓகேவா? ஆனா இது வந்து வின்டரை குறிக்கலங்கிறாங்க. ஓகேவா? அந்த வின்டர் வந்து ஸ்டார்வ் பண்ணுது, அந்த ஸ்டார்வ்டு அப்படிங்கிறது எபிதெட்னு சொல்லிட்டாங்களா? அந்த எபிதெட் வந்து பாத்தீங்கன்னா வின்டரை டிஸ்கிரைப் பண்ணல. ஓகேவா? அதுக்கு பதிலா அது எதை டிஸ்கிரைப் பண்ணுதுன்னா தேய டிஸ்கிரைப் பண்ணுது. ஓகேவா? They are fed by they too aware of sun air and வாட்டர்னு இருந்துச்சு இல்லையா? இந்த தேவை தான் அது வந்து தே அப்படிங்கறத தான் டிஸ்கிரைப் பண்ணுது. ஓகேவா? இந்த ஸ்டார்வ்டு அப்படிங்கிறது யாரு, அதாவது என்ன சொல்றது, ஸ்டார்வ்டு அப்படின்னா சோ பசியில பட்னியா இருப்பாங்க இல்லையா? யாரு பட்னியா இருப்பாங்க? அந்த இடத்துல மக்கள் தான் பட்டினியா இருப்பாங்க. தேவை தான் வந்து அந்த ஸ்டார்வ்டு அப்படிங்கிற வேர்டு குறிக்குது. ஓகேவா? சோ அப்ப இந்த இடத்துல வின்டர் வந்து ஸ்டார்வ் பண்ணுன்னு அர்த்தம் இல்ல. இந்த சென்டென்ஸை நீங்க ரொம்ப லிட்டரல் மீனிங் எடுத்தீங்கன்னா என்னன்னா, போர் வந்து ரொம்ப காலம் இருக்கிறதுனால வின்டர் வந்து பசியில கிடக்கும் அப்படிங்கிற மாதிரி மீனிங் வருது. ஆனா அதுதான் டைரக்ட் மீனிங்கா கிடையாது. ஓகேவா? சோ அப்ப இந்த இடத்துல ஆஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மக்கள் வந்து தே வந்து பாத்தீங்க அப்படின்னா starve starving, they are starving அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேவா? அப்ப இந்த இடத்துல வந்து ஆக்சுவலா வின்டருக்கு பக்கத்துல வருது. ஆனா இது வின்டரை பத்தின டெஸ்கிரிப்ஷன் கொடுக்காம நமக்கு தேவ பத்தின இன்னொரு நவுனை பத்தின டெஸ்கிரிப்ஷன் கொடுக்குது. ஓகேவா? அதனால இதை டிரான்ஸ்ஃபர்ட் எபிதெட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் ஏன் இந்த இடத்துல வின்டர்ங்கிற வேர்ட் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா போர்கள் எல்லாமே வின்டர் சீசன்ல தான் நடக்கும். ஓகேவா? அண்ட் ஹார்வெஸ்ட் சீசன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பீஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஓகேவா? அதனால வின்டர் சீசன்ல வந்து சோல்ஜர்ஸ் எல்லாருமே வந்து ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா? அப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உணவு ஒழுங்கா கிடைக்காது. சோ அததான் இந்த இடத்துல வந்து starving, they are they too aware of sun and water அப்படிங்கறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ அப்ப இந்த இடத்துல வின்டர் ஸ்டார்வ்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா it's a transferred epithet. Okay, அடுத்து மெட்டஃபர். சோ மெட்டஃபர் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா? ஒரு ரெண்டு விஷயத்த வந்து கம்பேர் பண்ணுவாங்க இல்லையா? சோ இந்த மாதிரி மெட்டஃபர் யூஸ் பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப இருந்து இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்டீன்த் லேட் பிப்டீன்த் செஞ்சுரியில தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. ஓகே, இந்த மெட்டஃபர் அப்படிங்கிற வேர்டு எதுல இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பிரெஞ்சு அண்ட் லாட்டின். ஓகேவா? கிரீக்ல வந்து மெட்டஃபோரா அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு. ஓகேவா? சோ அந்த வேர்ட்ல இருந்து தான். ஓகேவா? அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா டு டிரான்ஸ்பர்னு அர்த்தம். ஓகேவா? ரெண்டு சம்பந்தமே இல்லாத ரெண்டு விஷயங்களை கம்பேர் பண்ற விஷயத்த நம்ம மெட்டஃபர்னு சொல்றோம் இல்லையா? So for example hells of fire அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ஹெல்லையும் ஃபயரையும் இங்க கம்பேர் பண்ணிருக்காங்க. ஓகேவா? சோ ஹெல்ஸ் ஆஃப் ஃபயர்னு சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மெட்டஃபர்.
பேர்ல் ஆஃப் விஸ்டம் அப்படின்லாம் பார்த்தோம் இல்லையா? சோ அந்த மாதிரியானதுதான். ஓகேவா? சோ பேர்லையும் விஸ்டமையும் கம்பேர் பண்றாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல ஃபயரையும் ஹெல்லையும் கம்பேர் பண்றாங்க. சோ அதனால இந்த மெட்டஃபார் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து இந்த போயம்ல ரெப்பிடேஷன் இருக்கு. அதாவது இந்த first line remember no men are foreign அப்படிங்கறதெல்லாம் வந்துச்சு பாத்தீங்களா? சோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரெப்பிடேஷன்ல தான் எடுத்துக்கணும். மேபி நமக்கு டவுட் வரலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னா remember no men are foreign no country ஸ்ட்ரேஞ்சுன்னு வரும். லாஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னா remember no men are strange and no கண்ட்ரிஸ்னு வரும். பட் இருந்தாலுமே அந்த ஸ்ட்ரேஞ்சும் ஃபாரினும் மாறி இருக்கும். ஓகேங்களா? மாறி இருந்தாலுமே இதை நம்ம வந்து ரெப்பிட்டிஷன்ல தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, சோ இதுல வேற என்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய அலிட்ரேஷன் இருக்கும் இந்த போயம்ல. ஓகேவா? ரைமிங் வேர்ட்ஸ், ரைமிங் ஸ்கீம் அதெல்லாமே இருக்கும். அண்ட் நமக்கு இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ டிரான்ஸ்ஃபர்ட் எபிதேட், மெட்டஃபார் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஓகே, இதுல வந்து அந்த ஹெல்ஸ் ஆஃப் ஃபயர்னு ஒண்ணு பார்த்தோம் இல்லையா, அதை மட்டும் கொடுத்து ஹெல்ஸ் ஆஃப் ஃபயர் அந்த இது கொடுத்தாங்க அப்படின்னா இதை வந்து நம்ம சினடோக் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடியும் ஒரு போயம்ல வரும், the western wave was all a flame அப்படின்னு சொல்லி ஒரு லைன் வரும். ஓகேவா? அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா கடலை குறிக்கிறதுக்கு அந்த இடத்துல வேவை யூஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அதாவது ஒரு விஷயத்த சொல்றதுக்கு அதோட ஒரு பார்ட்டை யூஸ் பண்ணுனா அதுக்கு பேர் சினடோக் அப்படின்னு சொல்லுவாங்க. வெஸ்டர்ன் வேவ்னு நான் சொல்றேன் இல்லையா, அந்த இடத்துல அவங்க பேசிக்கா சொல்ல வந்தது என்னன்னு பாத்தீங்கன்னா கடலை. ஆனா கடலை சொல்றதுக்கு பதிலா அலைய சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? சோ அந்த இடத்துல அதனால வந்து பாத்தீங்கன்னா அது சினடோக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து அந்த போர்னால அந்த ஃபைட் எல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, அப்ப அதை வந்து பாத்தீங்கன்னா ஹெல்ஸ் ஆஃப் ஃபயர் அண்ட் டஸ்ட்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம சினடோக்லயும் எடுக்கலாம். அண்ட் இந்த நீங்க இப்போ ஒரு லைன் மட்டும் குடுக்குறாங்கன்னா இதுல இந்த நோ நோவை என்னன்னு எடுத்துக்கலாம். சோ ரெப்பிட்டிஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
Okay, அவ்வளவுதான். சோ இதுதான் இந்த போயம்ல இருக்க ஃபிகர் ஆஃப் ஸ்பீச். ஓகேவா? ஓகே, சோ இந்த போயம் நமக்கு முடிஞ்சிருச்சு. Thank you. Have a good day.